ஹலோ ஹாய் வியூவர்ஸ், நலமா? உங்களை இந்த ஆறாம் மாதத்தில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இந்த ஆறாம் மாதத்தில் தேவன் நமக்கு சொல்லும் வார்த்தை என்ன? அது எப்படி இருக்க போகிறது? ஆறுதலா இருக்குமோ, இல்லை தேற்றுதலா இருக்குமோ, இல்லை ஆசீர்வாதமா இருக்குமோ என்ற கேள்விகள் நமக்குள் உண்டல்லவா? வாங்க, இம்மாத வாக்குத்தத்தத்தை இன்றைய ஆகாரமாய் பார்ப்போம். நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் ஒரு அடையாளத்தை வேண்டிக்கொள், அதை ஆழத்திலிருந்தாகிலும் உன்னதத்திலிருந்தாகிலும் உண்டாக கேட்டுக்கொள் என்று சொன்னார். ஏசாயா ஏழாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். இதை சொன்னது யார், ஏன் சொன்னார் என்ற கேள்வியோடு நுழைந்தால், தேவனாகிய கர்த்தரே இதை சொன்னார். ஏன் சொன்னார் தெரியுமா? நமக்கெல்லாம் அநேக தேவைகள் உண்டு. அதில் சிலவை நிறைவேறியிருக்கும். ஆனால் கர்த்தர் தான் செய்தாரா என்ற சந்தேகமும் இருக்கும் அல்லவா? இந்த ஜூன் மாதத்தில் அநேக தேவைகளும் செலவுகளும் பட்டியல் போட்டு வைத்திருப்போம். ஆனால் கரங்களில் ஒன்றுமில்லை. அப்படித்தானே? கர்த்தர் சொல்லுகிறார், உங்களை பார்த்து ஆழத்திலிருந்து கேள், அதாவது யாரும் இல்லாத இடத்திலிருந்து கேள். அதாங்க, உங்க அறை வீட்டு கதவை பூட்டிக் கொண்டு கேட்கலாம், உங்கள் உள்ளத்தில் ரகசியமாகவும் கேட்கலாம், ஒரு அடையாளத்தோடும் கேட்கலாம். உங்கள் விண்ணப்பம் நிறைவேறும் போது அந்த அடையாளம் கொண்டு நீங்கள் அறிந்து கொள்ளலாம், இதை எனக்கு தேவனாகிய கர்த்தரே செய்தார் என்று. நீங்களே அறிந்து சாட்சி பகிர்வீர்கள். கர்த்தர் யாவையும் செய்து முடிப்பவர் என்பதையும் அறிவீர்கள். மனம் விட்டு கேளுங்கள், அடையாளத்தோடு கேளுங்கள், கேட்டதை பெற்றுக் கொள்வீர்கள். அதனாலே ஆனந்த மகிழ்ச்சி அடைவீர்கள். அவர் வாக்கு மாறாதவர், உங்களை மகிழ செய்பவர். பாய், மீண்டும் சந்திப்போம்.